வரவேணும் பரனாவியே இறங்கும் சுடராய் மேவியே, வரவேணும் பரணாவியே இறங்கும் சுடராய் மேவியே. மருளாம் பாவம் மருவிய எனக்கு, மருளாம் பாவம் மருவிய எனக்கு, வானாக்கினியால் ஞான தீட்சை தர வரவேணும் பரணாவியே இறங்கும் சுடராய் மேவியே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே பரத்திலிருந்து பிறக்கின்ற அனுபவங்களை பெற்றுக்கொண்டு பூலோகத்திலேயே பரத்தின் அனுபவத்தை அனுபவிப்பதற்கு கர்த்தர் அழைக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு நாம் திருமண்டலமாக நாம் தென்னிந்திய திருச்சபையாக தியானிக்க இருக்கிறோம். பரத்திலிருந்து பிறக்கின்ற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொண்டதற்கு அடையாளம்தான் திருமுழுக்கு. திருமுழுக்கின் போது பரத்தை பூமிக்கு கொண்டு வருகிறோம். பூமியிலே நாம் வாழ்ந்தாலும் ப பரலோகத்திற்கு சொந்தக்காரர்களாய் அந்த அடையாளத்தோடு வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு உலக பிரகாரமான அடையாளம்தான் திருமுழுக்கு. அந்த திருமுழுக்கை பெற்றுக்கொண்டு உண்மையான அர்த்தத்தோடு வாழ்வதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். கொலோசெயருக்கு பவுலடியார் எழுதின அந்த கடிதம், கொலோசெயர் பட்டணத்துக்கு அந்த திருச்சபைக்கு பவுலடியார் நேரடியாக போனதாக பதிவுகள் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த திருச்சபையை ஃபார்ம் பண்ணது எப்பாப்பிரா என்கின்ற அவங்க ஆண்டவருடைய ஊழியக்காரர். அது கொலோசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் அதில் அதை மூலம் அறிந்து கொள்கிறோம். எப்பாப்பிராவினிடத்திலிருந்து கற்றறிந்திருக்கிறீர்கள். அப்போ எப்பாப்பிரா மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த சபையில் எப்பாப்பிரா மூலமாக அறிந்து கொண்ட காரியங்களை வைத்து இந்த கடிதத்தை அந்த திருச்சபைக்கு எழுதுகிற பவுலடியாரை பார்க்கிறோம். மிக ஒரு நேர்த்தியான கடிதம். அதில் மூன்றாம் அதிகாரம் வந்து நாம் எப்படி பரத்தை ப இதுக்கு பூலோகத்துக்கு கொண்டு வர முடியும், நாம் பூமியிலே வாழும் பொழுதே பரலோகத்தின் மேன்மைகளை அனுபவிக்க முடியும் என்பதை திட்டவட்டமாய் கூறுகிறார். அதில் முதலாவது நாம் செய்ய வேண்டியது சீக் த ஹெவன்லி.
பரத்தில் உள்ள பரலோகத்தில் உள்ள மேன்மையான காரியங்களை நாடுவதற்காகவே நாம் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கான அடையாளம்தான் திருமுழுக்கு என்பதை மீண்டும் மீண்டும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதிலே ஐந்து அம்சங்கள் அடங்கியிருக்கிறது. பரலோகத்தை பூமியிலே தேடுகிறவர்களுக்கு தேவையான ஐந்து அடையாளங்கள். ஒன்று, we died with Christ. கிறிஸ்துவோடு கூட நான் மரித்திருக்க வேண்டும். அதைத்தான் Colossians மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் முதல் பகுதியிலே வாசிக்கிறோம். ஏனென்றால் நீங்கள் மரித்தீர்கள். மரித்தீர்கள். உலகத்திலே வாழும் பொழுது, உயிரோடு இருக்கும் பொழுதே மரிக்கிறோம் என்றால் என்ன அர்த்தம்? கிறிஸ்துவோடு கூட நாம் மரித்திருக்கிறோம். கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்திருக்கிறார். நாம் அவருக்குள்ளே மரித்திருக்கிறோம். ஆகையாலே என் பாவம் என்னை என்னிலே மரித்திருந்து நான் ம மறுபடி பிறப்பதற்கான அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறேன் இந்த பூலோகத்திலே. அது மகிழ்ச்சியை தருகிறது. பரலோகத்தின் மகிழ்ச்சியை நமக்கு இந்த பூமியிலேயே தருகிறது. அப்போ முதலாவது அனுபவம் வந்து நான் கிறிஸ்துவுக்குள்ளே மரித்திருக்கிறேன். கிறிஸ்து நான் பட வேண்டிய தண்டனையை, பெனால்ட்டியை வந்து அவர் ஏற்றுக்கொண்டார். அதோடு மட்டுமல்ல, பாவத்தின் அகோரத்தை மேற்கொள்ளுகிற வல்லமையையும் அவர் மரித்து சிலுவையில் மரித்ததன் மூலம் நமக்கு பெற்று தந்திருக்கிறார். அந்த இரண்டையும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுது? கிறிஸ்துவுக்குள்ளே நான் மரிக்கும் பொழுது. அப்போ முதலாவது திருமுழுக்கு எடுக்கும் பொழுது முதலாவது நான் அறிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, நான் கிறிஸ்துவுக்குள்ளே மரித்திருக்கிறேன். மரித்திருக்கிற நான் இரண்டாவது என்னென்னா, we live in Christ. கிறிஸ்துவுக்குள் நான் வாழுகிறேன். என் ஜீவன் கிறிஸ்துவே. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு எதிர்பார்ப்போடு கூட நாம் இந்த திருமுழுக்கு என்கிற அடையாளத்தை பெற்றுக்கொள்கிறோம். நித்திய ஜீவன் என்பது என்ன? கிறிஸ்து தான். Jesus Christ himself is eternal life. நித்திய வாழ்வை தருகிறவர் இயேசு கிறிஸ்து. அவரோடு வாழ்வது, அவரை போல வாழ்வது தான் திருமுழுக்கினுடைய அடையாளம், நித்தியத்தை பெறுவதற்கான அடையாளம். அதை பூமியிலேயே நான் வாழும் பொழுது பெற்றுக்கொள்வதற்கான முன்னு முன் அடையாளமாக இந்த காரியங்களை நான் அறிந்திருக்கிறேன். அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அவ்வளோதான். அப்போ இரண்டாவது அடையாளம் என்னென்னா, நான் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறேன். முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்திருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறேன். மூன்றாவது என்னென்னா, we raised with Christ, கிறிஸ்துவோடு எழுந்திருக்கிறேன். அதைத்தான் Colossians மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்தின் முதல் பகுதியில் வாசிக்கிறோம். நான் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால், எழுந்திருக்க வேண்டும் என்பதை அவர் கற்றுத்தருகிறார். ஏனென்றால் நம்ம எல்லாம் வந்து பூமியிலே வாழும் பொழுதெல்லாம் புதைகுழிக்குள்ளே வாழுகிறவர்களே போல வாழுகிறோம். கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தவர்கள் நாம்.
அவருக்குள்ளே நாம் எழுந்திருக்கும் பொழுது அந்த புதைகுழிக்குள்ளிருந்து விடுதலை பெற்று நான் உயிருள்ளவனாக எழுகிறேன். இயேசு கிறிஸ்து எப்படி அந்த கல்லறையிலே அவர் அடக்கி வைக்க முடியலை, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தது போல என்னையும் உங்களையும் அவர் அந்த கல்லறையிலிருந்து, உலகம் என்கிற கல்லறையிலிருந்து எழுப்புவதற்கு நான் அவரோடு கூட எழுந்திருக்க வேண்டும். அதனுடைய அடையாளம்தான் நாம் திருமுழுக்கு எடுக்கும் பொழுது அந்த தண்ணீரிலே மூழ்கி மீண்டுமாக எழுந்திருக்கிறோமே. மூழ்கும் பொழுது மரித்திருக்கிறோம், எழுந்திருக்கும் பொழுது அவரோடு கூட எழுந்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, நான்காவது அடையாளம் என்னென்னா, we are hidden in Christ. நாம் கிறிஸ்துவுக்குள் மறைந்திருக்கிறோம். அதைத்தான் நான்கா மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் இர இரண்டாவது பகுதியிலே ஜீ உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்குள்ளே நான் மறைஞ்சிருக்கிறேன்னா எனக்கு ஒரு செக்யூரிட்டி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், டபுள் எஸ் கிடைக்குது. அவரோடு கூட அவருக்குள்ளே நான் மறைந்திருக்கிறேன். ஒருத்தர் யாராவது தாக்க வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது என்னோட ஃப்ரெண்டு நம்ம அடிக்க வரான்னு என்ன பண்ணணும்? அம்மாவுக்கு பின்னாலேயோ அப்பாவுக்கு பின்னாலேயோ போய் மறைஞ்சிக்கிறோம். அப்போ என்ன முதல்ல பாதுகாப்பை கொடுக்குது, அது ஒரு திருப்தியை கொடுக்குது எனக்கு. அப்போ ஆண்டவருக்குள்ளே நான் மறையும் பொழுது, மறைந்து வாழும் பொழுது அவர் எனக்குள்ளே வெளிப்படுகிறார். அது எனக்குள்ளே ஒரு செக்யூரிட்டியும் சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் கொடுக்குது. அப்படிப்பட்ட அனுபவத்தை திருமுழுக்கு மூலமாக பெற்றுக்கிறோம். கடைசியில் we are glorified in Christ. வருகை என்கிற ஒன்று உண்டு. அந்த வரும்பொழுது அந்த மகிமையிலே நான் சேர்த்து கொள்ளப்படுவதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த ஐந்து அடையாளங்களையும் இந்த பூமியிலே நான் வாழும் பொழுது பரத்தை பூமிக்கு கொண்டு வருவதற்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இப்போ நான் கிறிஸ்துவோடு கூட மரித்திருக்கிறேன், கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறேன், கிறிஸ்துவோடு கூட வாழ்கிறேன், கிறிஸ்துவோடு கூட நான் எழுந்திருக்கிறேன், அவரோடு கூட அவரிலே மறைந்திருக்கிறேன், அவர் தரும் மகிமையிலே நான் மகிமைக்காய் காத்திருக்கிறேன். அவர் மீண்டும் வரும் பொழுது அந்த மகிமையிலே இணைவதற்கான வாய்ப்பையும் திருமுழுக்கு எனக்கு பெற்றுத் தருகிறது. அப்படிப்பட்ட அடையாளத்தோடு கூட இந்த பூமியிலே வாழ்வதற்கு கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.